வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. வேளாண் அறிவியல் நிலையத்தில் சிறிய உணவு பதப்படுத்தும் அலகு மற்றும் விவசாயிகளுக்கு இடுபொருள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. காரைக்கால் மாதூரில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் புதுச்சேரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் ரூர்பன் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள சிறிய உணவு பதப்படுத்தும் அலகு திறப்பு மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம், இந்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனம், நிக்ரா திட்டம், தேசிய ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை ஆராய்ச்சி நிறுவனத்தின் பட்டியல் துணை திட்டம் மற்றும் காரைக்கால் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை வேளாண் இயந்திரமயமாக்கல் துணை திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு இடுபொருட்கள், இயந்திரங்கள் வழங்கும் விழா வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் துவக்கி வைத்து துவக்க உரையாற்றினார். தனது உரையில் புதுச்சேரி அரசின் மக்கள் முதல்வர் விவசாயிகளின் நலன் மற்றும் விவசாய செழிப்புக்கான அரசின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்துவதில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் தேவைப்படும் அனைத்து விதமான உதவிகளையும் தினம் தினம் செயல்படுத்தி வருகின்றனர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசின் குடிமைப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் PRN Thirumurugan தலைமையுரையாற்றி பேசும் பொழுது, வேளாண் அறிவியல் நிலையம், வேளாண் துறை மற்றும் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மூலம் நடத்தப்படும் அனைத்து விதமான பயிற்சிகள் மற்றும் வழங்கப்படும் தொழில்நுட்ப ஆலோசனைகளை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். குறிப்பாக பண்ணை மகளிர் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் வேளாண் மற்றும் அதனை சார்ந்த மதிப்பு கூட்டல் பயிற்சிகள் மூலம் தொழில் முனைவோர்களாக உருவாகி தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் வேளாண் அறிவியல் நிலையத்தின் தலைவர் ASPS Ravi Prakash, ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் தங்கவேல், பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரியின் முதன்மை தலைவர் சங்கர், காரைக்கால் கூடுதல் வேளாண் இயக்குனர் கணேசன், பண்டித ஜவஹர்லால் நேரு பயிர் நோயியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் ஜெயலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்வில் விவசாயிகளுக்கு பேட்டரி மூலம் இயங்கும் தெளிப்பான், தார்பாய், மண்வெட்டி, கதிரறிவாள், டிராக்டர், கிராமப்புற இளைஞர்களுக்கு பல வகை மரம் ஏறும் கருவி, மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு பாத்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. வேளாண் அறிவியல் நிலையத்தின் உழவர் செய்தி மடல் வெளியிடப்பட்டது. முன்னதாக வேளாண் அறிவியல் நிலைய முதல்வர் மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ராமநாதன் வரவேற்புரையாற்றினார். நிலைய வேளாண் விரிவாக்க தொழில்நுட்ப வல்லுநர் செந்தில் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள், பண்ணை மகளிர், கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ஆனா இந்த மழையால் பாதித்த இந்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கணும்னு இந்த விவசாயிகள் இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க இந்த காரைக்கால் மாவட்டம்.
ஆமாம் ஆமாம், கணக்கெடுப்பு நடக்கிறது.
அதுக்காக என்ன நடவடிக்கை?
அது மாதிரி இன்சூரன்ஸும் பதிவு சொல்லிக்கிறோம். அது என்ன பாதிப்பு இருக்குதோ கணக்கெடுத்து கொடுக்கப்படும், கண்டிப்பாக கொடுக்கும்.
நிவாரணம் வழங்கப்படுமா உங்களுக்கு தெரியுமா?
நிவாரணம் என்பது ஒவ்வொரு பகுதி வாரியாக கணக்கெடுத்து தான் கொடுக்கணும். முதலமைச்சர் கண்டிப்பாக அறிவிப்பார்.
அதிக அளவு இப்ப இந்த பயிர் பாதிக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து வாய்க்கால்லாம் தண்ணி தூர் வரல, அதனாலதான் இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுதான் ஒன்றும் கிடையாது. நாங்கள் வந்த பிற்பாடு வாய்க்கால்லாம் சுத்தமாக தூர்வாரி தான் இருக்குது. இயற்கை மீறி வாழ முடியாது, இயற்கை மீறி விவசாயம் பண்ண முடியாது. அதனால் வந்து இயற்கை பாதிப்பு வரும் தான்.
இல்லை, இப்போ வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்து விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான திட்டம்?
அதாவது வந்து பேடி, அதாவது நெல்லுக்கு 5000 ரூபானாக்கா இயற்கை விவசாயத்துக்கு எவ்வளோ தரோம்? 6000 ரூபா, 1000 ரூபா எக்ஸ்ட்ரா தரோம். ஏன்னா அதாவது அவங்க ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணக்கூடாது, மகசூல் கம்மியான ஒரு பயம் இருக்குது. கண்டிப்பாக மகசூல்லாம் கம்மி ஆகாது, அதோட அதிகமாக தான் ஆகும். வேப்ப புண்ணாக்கு தரோம், வேப்ப எண்ணெய் தரோம், இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல் தரோம்.
காரைக்கால் மாவட்டம் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட மீராப்பள்ளி தோட்டம் பகுதியில் வண்ண கற்கள் கொண்ட சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு AMH Nazim அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட மீராப்பள்ளி தோட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் வண்ண கற்கள் கொண்ட சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் திரு AMH Nazim அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் காரைக்கால் நகராட்சி உதவி பொறியாளர் லோகநாதன், இளநிலை பொறியாளர் ஜோதிபாசு மற்றும் அந்த பகுதி முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் வருகின்ற 25ஆம் தேதி அன்று கிறிஸ்துமஸ் சிறப்பாக கொண்டாடப்படவுள்ள நிலையில் காரைக்கால் பங்கு தந்தை மறைவட்டம் பால்ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் ஊர்வலம் நடைபெற்றது. காரைக்கால் பங்கு தந்தை மறைவட்டம் முதன்மை பொறுப்பாளர் பால்ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் சிறப்பு திருப்பலி பாடல்கள் பாடப்பட்டு கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து கிறிஸ்தவர்கள் ஊர்வலமாக காரைக்காலின் நகரப்பகுதிகளில் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தவாறு வலம் வந்தனர். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வருகை தந்த பங்கு தந்தை மற்றும் கிறிஸ்துமஸ் பாடல் குழுவினரை மாவட்ட ஆட்சியர் ASPS Ravi Prakash வரவேற்றார். பின்னர் கிறிஸ்துமஸ் திருவிழா வாழ்த்து பாடல்கள் பாடப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மற்றும் அலுவலக அதிகாரிகளுக்கு கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை பங்கு தந்தை மற்றும் குழுவினர்கள் தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். நிகழ்வின் போது காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் பாலு என்கிற பக்கிரிசாமி, ஆட்சியரின் செயலர் வித்யாதரன் மற்றும் தூய தேற்றரவு அன்னை ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Dr. Ravi Prasad, a very happy Christmas and colorful New Year with a special prayer by Swaminathan. நல்வாழ்த்துக்களை சொல்ல தூய தேற்றரவு அன்னையினுடைய திரு அவையானது ஒரே குடும்பமாக இங்கே கூடியிருக்கிறது.
మంచి దేవుడి ఆశీర్వాదాలు అన్నీ ఉండాలి, ఆయన కోరికలన్నీ నెరవేరాలని ఇప్పుడు మనం ప్రేయర్ చేద్దాం. పల్లమిక్కి వాన తప్పని.
தந்தை, மகன், தூய ஆவியார் காரைக்கால் மாவட்டத்தையும் இதனுடைய முதன்மை பொறுப்பாளர் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் உடன் ஊழியர்களையும் பணியாளர்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you and wish you all the best. Thank you, sir.
Karaikal Vishwa Hindu Parishad கேந்திரம் சார்பில் திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றுதல் பிரச்சனையில் தீக்குளித்து பலிதானமாகிய சகோதரர் சந்திரனுக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. காரைக்கால் விஸ்வ இந்து பரிஷத் கேந்திரம் சார்பில் திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றுதல் பிரச்சினைக்காக தீக்குளித்து பலிதானமாகிய சகோதரர் பூரண சந்திரனுக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட RSS செயலாளர் தயாளன், காரைக்கால் பொறுப்பாளர் வீரபாண்டியன், ஓய்வு பெற்ற பேராசிரியர் ரங்கையன், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் துரை சேனாதிபதி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிரிவு தலைவர் கார்த்தி, துணைத் தலைவர் ஞானவேல், விஸ்வகர்மா சங்க செயலாளர் ஏகாம்பரம், பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி பொறுப்பாளர் ஷகிலா ரமேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டு பலிதானமான பூர்ண சந்திரன் படத்திற்கு புஷ்பாஞ்சலி செய்தனர். நாகை மற்றும் காரைக்கால் மாவட்ட தலைவர் விஜயன் பலிதானமாகிய பூரண சந்திரன் பற்றிய விவரங்களை எடுத்துரைத்தார். பின்னர் ஒரு நிமிடம் மௌனாஞ்சலி செய்யப்பட்டது.
நிகழ்ச்சி ஏற்பாட்டினை சமூக நல்லிணக்க மாநில பொறுப்பாளர் ஜெய்சங்கர், கேந்திர தலைவர் வெங்கடாசலம், செயலாளர் கார்த்திக், மாவட்ட சத்சங் பிரமுக் சிவக்குமார், சேவா பிரமுக் சபரிகிரீசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் டிட்வா புயல் மற்றும் மழையால் பாதித்த விவசாய நிலங்களுக்கு இழப்பீடுகள் வழங்க வேண்டி 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் சென்ற மாதம் டிட்வா புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 10,000 நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலை அடுத்த திருப்பட்டினம் பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக புதுச்சேரி அரசு மழையால் பாதித்த விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மழையால் பாதித்த அனைத்து குடும்ப ரேஷன் அட்டைகளுக்கும் ரூபாய் 10,000 வழங்க வேண்டும் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எளிய மக்களை
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே,
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மகாத்மா தேசிய வேலை,
மகாத்மா தேசிய வேலை,
மகாத்மா தேசிய வேலையை
மகாத்மா தேசிய வேலை
திட்டத்தை பறிக்கின்ற ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
இந்திய அரசு, பாஜக அரசு,
மக்கள் விரோத திட்டங்களை,
மக்கள் விரோத திட்டங்களை,
மக்கள் விரோத திட்டங்களை
மக்கள் விரோத திட்டங்களை
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
திருநள்ளாறு இளைஞர்களுக்கிடையே கிரிக்கெட் விளையாட்டின் ஆர்வத்தை தூண்டும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் கிரிக்கெட் தொடர் போட்டிகள் நடைபெற்றது. காரைக்காலை அடுத்த திருநள்ளாறு தொகுதி இளைஞர்களுக்கிடையே கிரிக்கெட் ஆர்வத்தை தூண்டும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் திருநள்ளாறு தொகுதி செல்லூர் பகுதியில் உள்ள ஆடுகளம் விளையாட்டு அரங்கில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் திருநள்ளாறு தொகுதியைச் சேர்ந்த 18க்கும் மேற்பட்ட அணியினர் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெறும் நபருக்கு முதலாவது பரிசு 30,000, இரண்டாவது பரிசு 20,000, மூன்றாவது பரிசு 10,000 என சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜசேகரன் அவர்களால் வழங்கப்பட்டது.
அங்க அங்க அங்க.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது.